வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரியில் இயக்கப்படும் மலை ரயிலில் பயணம் செய்ய சுற்றுலா பயணியர் ஆர்வம் காட்டுகின்றனர். விடுமுறை தினங்களில் கூட்டம் அதிகரிப்பதால் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு விடுமுறைக்காக ஆறு நாட்களாக இயக்கப்பட்டு வரும் சிறப்பு மலை ரயில் நாளை இரண்டாம் தேதியுடன் முடிவடைகிறது. இதையடுத்து பொங்கல் விடுமுறைக்காக வரும் ஜனவரி பதினாறு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்படுகிறது. மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு பதினாறு, பதினெட்டாம் தேதிகளில் காலை ஒன்பது பத்து மணிக்கும், ஊட்டியிலிருந்து மேட்டுப்பாளையத்துக்கு பதினேழு, பத்தொன்பதாம் தேதிகளில் காலை பதினொன்று இருபத்தைந்து மணிக்கும் சிறப்பு மலை ரயில் கிளம்புகிறது. குன்னூரிலிருந்து ஊட்டிக்கு பதினாறு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை காலை எட்டு இருபது மணிக்கும், ஊட்டியிலிருந்து குன்னூருக்கு மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி என நான்கு நாட்கள் சிறப்பு மலை ரயில் இயக்கப்படுகிறது. Round trip joy train Ooty Ketti இடையே காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணி, பதினொன்று முப்பத்தைந்து மணி, மாலை மூன்று மணி என இதே நான்கு நாட்கள் மூன்று முறை சுற்று ரயில்களாக இயக்கப்படுகிறது. இதற்கான முன்பதிவு நேற்று துவங்கியது.
உலகம் முழுவதும் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைத்து தரப்பினரும் புத்தாண்டை மகிழ்ச்சியுடன் வரவேற்று கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரையில் அபார்ட்மெண்ட்கள் மற்றும் ஹோட்டல்களில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு புத்தாண்டு கொண்டாட்டம் ஆட்டம் பாட்டத்துடன் களை கட்டியது. சிறுவர்கள், பெண்கள் என ஏராளமானோர் டான்ஸ் ஆடி ஒருவருக்கொருவர் கைகுலுக்கியும் கட்டித் தழுவியும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க சொன்ன மாதிரி தான், என் சொன்ன மாதிரி தான், காலங்களை கணிக்கவே முடியாமல் இருந்துச்சு. எப்போ மழை வரும், எப்போ வெயில் அடிக்கும். டிசம்பரில் பார்த்தா வெயில் அடி, மே மாதம் மாதிரி வெயில் அடிக்குது டிசம்பரில். அந்த பக்கம் பார்த்தா ஜூன் ஜூலையில் மழை அடிச்சு ஊற்றுச்சு. ஸோ காலங் காலங்கள் காலநிலைகளை பற்றி நம்மளால் முடிவெடுக்கவே முடியல. ஸோ இனிமே வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இனி வரப்போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறப்பாக இருக்கும். அது மாதிரி எல்லா மக்களுக்கும் நல்ல நல்ல எல்லா மக்களுக்கும் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடச்சி வாழ்க்கையில் நல்ல நிலைமைகளை போய் அடையணும். நல்ல நல்ல வாய்ப்பு கிடச்சி நல்ல நிலைமையில போய் அடையணும். மக்கள் எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து குழந்தைகளுக்கான பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. புத்தாண்டை குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்ந்த தருணங்களை மறக்க முடியாது என பெருமிதம் கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ரொம்ப ஒரு உற்சாகத்தோட ஆரம்பிச்சிருக்கு. நிறையா புதிய கனவுகள், நிறையா புது புதிய கோல்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதை அச்சீவ் பண்ற மாதிரி ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடான இயரா இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கிறிஸ்தவ ஆலயங்கள் மின்னொளியில் ஜொலித்து வருகிறது. புத்தாண்டு சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் நல்லபடியாக இருந்துச்சு. எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயமே ஒரு நன்மைக்குன்னு நினச்சிக்கோங்க. உள்ளம் என்பது கவலைகளை நிரப்பும் குப்பை தொட்டி அல்ல, உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை கவலை இல்லைங்கிறது தான் உண்மை. எல்லா துன்பங்களுக்கு இடையிலையுமே ஒரு நன்மை இருக்குங்கிறத பிலீவ் பண்ணுங்க. பிள்ளைங்க எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். மதுரை மீனாட்சியோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். எல்லாம் டென்த்து வருது, டுவெல்த்து பப்ளிக் வருது, எல்லாம் நிறைய ஸ்கோர் பண்ணணும். எல்லாத்துக்கும் செல்வங்கள் வரணும், உடல் நலத்தோடு இருக்கணும், எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு மதுரை மீனாட்சியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். It's happy new year to all.
கோவில்களில் குடும்பத்துடன் வருகை தந்த மக்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்லாநத்தம் ஊராட்சிக்கு உட்பட்ட முட்டல் கிராமத்தில் முட்டல் ஆனைவாரி அருவி உள்ளது. வனத்துறையின் சுற்றுச்சூழல் திட்டத்தின் கீழ் அருவி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கல்வராயன் மலை அடிவாரத்தில் உள்ள அருவிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். முட்டல் பகுதியிலிருந்து ஆனைவாரி அருவிக்கு செல்ல ஐந்து கிலோமீட்டர் தொலைவு என்பதால் பொதுமக்கள் சென்று வர சிரமப்பட்டனர். இதை தவிர்க்கும் பொருட்டு நுழைவாயில் பகுதியிலிருந்து அருவிக்கு செல்ல வனத்துறை சார்பில் மினி பஸ் வசதி இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த வாகனத்தில் ஒருமுறை சென்று வர நபருக்கு இருபது ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. வனத்துறையினரின் இந்த சேவையை சுற்றுலா பயணிகள் பாராட்டினர். தமிழகத்தின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி தென் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக அளவில் நடக்கிறது. இதற்காக காளைகள் மற்றும் காளையர்கள் முறையான பயிற்சி எடுத்த பிறகே வாடிவாசலுக்கு களம் காண வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் குறிப்பாக மாவட்டத்தின் கிழக்கு பகுதியான ஆத்தூர், கெங்கவல்லி, தம்மம்பட்டி, செந்தாரப்பட்டி, கீரிப்பட்டி, கூடமலை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டி ஆண்டுதோறும் நடக்கிறது. இதில் சேலம் மாவட்ட அளவில் ஆத்தூர் அருகே கூடமேடு பகுதியில் நடக்கும் ஜல்லிக்கட்டு பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. கூடமேடு கிராமத்தில் பாரம்பரியமாக எழுபது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. இதையொட்டி காளைகளை தயார்படுத்தும் பணியில் காளைகளின் உரிமையாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். காளைகளுக்கான உணவு மற்றும் பயிற்சிகளையும் அளித்து வருகின்றனர்.
நாங்கள் மாடு வளர்ப்போம். மாடு வளர்க்குறதுனால ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் நெல் நெல் அரைக்கணும், முத்துசோள மாவு போடணும், உளுத்தம் பொட்டு போடணும், துவரம் பொட்டு போடணும். இந்த மாதிரி பருத்தி கொட்டை ஒரு கிலோ ஒரு கிலோன்னா ஒரு கிலோ நூறுரூவா வருது. அதில் ஒரு அரை கிலோ போட்டால் தான் அந்த மாடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி வகையான பொருள்லாம் போட்டால் தான் ஜல்லி மாடு வந்து ஒரு வீராப்பாக அது இருக்கும். நம்ம எப்படி இன்றைக்கி ஒரு விளையாட்டு பயிற்சிக்கு இன்றைக்கி குத்து சண்டைக்கெல்லாம் போய் குத்தி தூக்கி போடுறாங்களோ அதுபோல் இந்த மாட்டுக்கும் அதே மாதிரி சத்து கொடு கொடுத்தா தான் அந்த மாடு விளையாடும். அதனால் இந்த மாதிரி பொருளெல்லாம் தீனி வைக்கணும்.
காளை வந்து அப்பா காலத்துலேருந்து அப்பாவும் மாடு வச்சுருந்தாரு, ஜல்லி மாடு. நாங்கள் அதுக்கும் பின்னாடி, அப்பாவுக்கும் பின்னாடி நான் எனக்கும் நானும் சின்ன வயசுலேருந்தே மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கப்ப அறுபத்தஞ்சி வயசு ஆகிடுச்சி. மாடு என்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாட்டை பயிற்சி விடுவோம். பயிற்சிக்கு விடணும்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே பயிற்சிக்கு விடுவோம். மாட்டுக்கு தீனி பயிற்சின்னா நடைப்பயிற்சி. ஒரு அஞ்சு மணிக்கு மாட்டை கையில் பிடிச்சோமா ஒரு ஆறு மணி ஒரு மணி நேரம் ஆறு மணிக்கெல்லாம் மாடு ஓட்டியாந்து அப்புறம் நடை பயிற்சியில் விட்டு கொண்டாந்து கட்டுவோம். அப்புறம் மாட்டுக்கு பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, மாட்டை அது ஒரு இருபது நிமிஷம் நீச்சல் குளத்தில் விடுவோம். ஒரு நா ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு அதுமாரி நீச்சல் குளத்தில் விட்டு மாட்டை பயிற்சி பண்ணி விடுவோம். கால் சுளுக்கு கிளுக்கு இருந்தால் நல்லா வெறப்பாக நல்லா இருக்குன்னு சுளுக்கெல்லாம் இதாகிடும். அதுமாரி நீச்சல் குளத்தில் விட்டு அது ட்ரைனிங் பண்ணுறது. அதேமாரி மண் குத்துறதுக்கு மண் கும்பலாக மண் கொண்டு வந்து கொட்டி அதில் மண் மண் குத்துறதுக்கு விடுவோம் பயிற்சி. அதுமாரி பயிற்சி பண்ணி மாட்டை ரெடி பண்ணி தான் மூணு மாதத்துக்கு முன்னே ஆரம்பிச்சுக்குவோம்.